Present participles எல்லா கண்டினியூஸ் டென்சஸ்லையும் வரும். Present continuous. I am cooking now. நான் இப்போது சமைத்து கொண்டிருக்கிறேன். Am cooking main verb. இதில் ஆம் பக்கத்தில் குக்கிங் அப்படிங்கிற வேர்ட், குக் ப்ளஸ் ஐஎன்ஜி, இது present participle. He is travelling by train. அவன் ரயிலில் பயணம் செய்து கொண்டிருக்கிறான். Is travelling main verb. Is பக்கத்தில் இருக்கிற அந்த travelling, travel plus ING, present participle. Boys are playing outside. சிறுவர்கள் வெளியில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆர் பிளேயிங் மெயின் வேர்ப். இதில் ஆர் பக்கத்தில் இருக்கிற அந்த பிளேயிங் அப்படிங்கிற word, play plus ING, present participle. இதில் am cooking, is travelling, are playing இந்த மூணும் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். இதில் குக்கிங், ட்ராவலிங், பிளேயிங் இந்த மூன்றும் present participle.
The child is crying now. குழந்தை இப்போது அழுது கொண்டிருக்கிறது.
இதில் is crying present continuous tense.
Am, is, are இதோட ஐஎன்ஜி வச்சு எந்த வேர்டு வந்தாலும், கம்மிங், கோயிங், பிளேயிங், சிங்கிங் இது போல் அந்த ஐஎன்ஜி வச்சு எந்த வேர்டு வந்தாலும் அது present continuous. I am watching TV now. நான் இப்பொழுது டிவி பார்த்து கொண்டிருக்கிறேன். They are playing outside. அவர்கள் வெளியில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மூணுமே ப்ரெசன்ட் கண்டினியூஸ். இதே இது the child was crying yesterday. குழந்தை நேற்று அழுது கொண்டே இருந்தது. சிறிது நேரம் தொடர்ச்சியாக நடக்கும் எந்த செயலையும் கண்டினியூஸ் டென்ஸில் சொல்லலாம். தொடர்ச்சியாக ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது அது ப்ரெசண்டில் நடந்ததுன்னா அது ப்ரெசன்ட் கண்டினியூஸ்.
பாஸ்டில் நடந்ததுன்னா அது பாஸ்ட் கண்டினியூஸ்.
இதை கொஸ்டினாக கேட்கும்போது why is the child crying now? குழந்தை ஏன் இப்பொழுது அழுது கொண்டிருக்கிறது? Why was the child crying yesterday அப்படின்னு சொல்லும்போது குழந்தை நேற்று ஏன் அழுது கொண்டே இருந்தது?
It was raining continuously yesterday night. நேற்றிரவு மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருந்தது. Was raining main verb. Was பக்கத்தில் இருக்கிற raining, rain plus ING, present participle. They were watching TV when my mother was preparing coffee. இதுவும் ஒரு டபுள் சென்டென்ஸ். எனது அம்மா காஃபி தயாரித்து கொண்டிருந்த போது அவர்கள் டிவி பார்த்து கொண்டிருந்தார்கள். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸில் இருக்கிற வேர் வாட்சிங் மெயின் வேர்ப், வேர் பக்கத்தில் இருக்கிற வாட்சிங், watch plus ING, present participle. Second sentence, my mother was preparing coffee. Was preparing main verb. Was பக்கத்தில் இருக்கிற preparing, prepare plus ING, present participle.
While we were sleeping, someone knocked the door.
இதுவும் டபுள் சென்டென்ஸ். நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது யாரோ கதவை தட்டினார்கள். While we were sleeping, இதில் வேர் ஸ்லீப்பிங் அப்படிங்கிறது மெயின் வேர்ப். வேர் பக்கத்தில் இருக்கிற sleeping, sleep plus ING, present participle. Someone knocked the door. இதில் நாக்ட் அப்படிங்கிறது மெயின் வேர்ப், பாஸ்ட் டென்ஸ்.